முதலாவதாக லிவியாதான் பற்றி பைபிளில் சொல்லப்பட்டிருக்கின்ற குறிப்புகள் பற்றி பார்க்கலாம். இந்த லிவியாதான் பற்றி கிமு 1520, அதாவது 3500 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட நமது பைபிளில் இடம்பெற்றிருக்கும் யோபு புஸ்தகத்தில் வருகின்றது. லிவியாத்தானை தூண்டினால் பிடிக்கக்கூடுமோ? அதன் நாக்கை நீ விடுகின்ற கயற்றினாலே பிடிக்கக்கூடுமோ? அதன் மூக்கை நார்க்கயிறு போட்டு கட்டக்கூடுமோ? குரட்டினால் அதன் தாடையை உருவ குத்தக்கூடுமோ? அது உன்னை பார்த்து அநேக விண்ணப்பம் செய்யுமோ? உன்னை நோக்கி இச்சக வார்த்தைகளை சொல்லுமோ? அது உன்னோட உடன்படிக்கை பண்ணுமோ? அதை சதா காலமும் அடிமை கொள்வாயோ? ஒரு குருவியோட விளையாடுகின்றது போல நீ அதனோட விளையாடி அதை நீ உன் பெண் மக்கள் அண்டையிலே கட்டி வைப்பாயோ? கூட்டாளிகள் அதை பிடிக்க பிரயத்தனப்பட்டு அதை வியாபாரிகளுக்கு பங்கிடுவார்களோ?